ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2ல் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழேயுள்ள இடமதிப்பு அட்டவணையில் விடுபட்ட எண்களை நிரப்புகன்னு சொல்கிறாங்க. வரிசை எண் 4 கொஷின் கேட்டுக்கிறாங்க. தசம எண் கொடுத்துக்கிறாங்க. இது நூறுகள், இது பத்துகள், இது ஒன்றுகள், இது பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள்னு கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷினில் பாருங்கள், நூறுகள் 3ன்னு சொல்லியிருக்காங்க. பத்துகள் விட்டுட்டு இருக்காங்க. பத்துகள் அப்போ என்ன வரும்? 2. இதுதான் பத்துகள். அப்போது இங்கே வந்து ஆன்சர் வந்து 2ன்னு வரும். அதுக்கப்புறம் ஒன்றுகள் 0, அதுக்கப்புறம் பத்தில் ஒன்று 1ன்னு சொல்லிடுறோம். நூறில் ஒன்று 5, ஆயிரத்தில் ஒன்று வந்து 7. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், நூறுகள் வந்து 1, பத்துகள் 0, ஒன்றுகள் 3. அதுக்கப்புறம் பத்தில் ஒன்று கேட்டுக்கிறாங்க. பத்தில் ஒன்றுனா 7ன்னு வரும். அதுக்கப்புறம் நூறில் ஒன்று வந்து 0, ஆயிரத்தில் ஒன்று வந்து 9. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நூறும் கொடுக்கல பத்தும் கொடுக்கல, அதனால ரெண்டுமே 0 போடணும். ஒன்றுகள் வந்து 4ன்னு கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது பத்தில் ஒன்று நூறில் ஒன்று 2 0. அப்போது இங்கே நூறில் ஒன்று கூட 0ன்னு வரும். அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒன்று இங்கே 3 கொடுத்துக்கிறாங்களா, அப்போது இங்கே 3ன்னு வரும் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது இது நூறுகள், இது பத்துகள். பத்துகள்னால் 6ன்னு வரும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஒன்றுகள்னால் இங்கே 0ன்னு வரும். அதுக்கப்புறம் பத்தில் ஒன்று 8ன்னு சொல்லியிருக்காங்க. நூறில் ஒன்று வந்து 0, அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒன்று பார்த்திங்கன்னா 5ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ப்ளூவில் போட்டது எல்லாமே ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர்.